வணக்கம் நண்பர்களே, நம்ம அருவா பெட்டி தயாரிப்பாளர் ரகுவரன். இன்றைக்கி இட கயிறு பார்க்கலாங்க. 4 செட்டு முடிச்சிருக்குங்க. இது நாலுமே கர்நாடகாவுக்கு போகுதுங்க. பாருங்க, நாலுமே பின்னல் பின்னல் சுற்றுங்க. அதே மாதிரி தலகவத்துக்கு 2 பக்கம் முழு தோல் வச்சு தைச்சி கொடுத்துருவோம். இந்த கால் அழுந்தாமல் இருக்குங்க. அதுக்காண்டி 4 செட்டு கேட்டிருக்காங்க. இவங்க நேரில் வந்தாங்க. நேரில் வந்து பார்த்துட்டு வீடியோ வந்து நம்ம ஃபேஸ்புக்கு இன்ஸ்டாகிராமில் மட்டும் பார்த்துட்டு இருந்தாங்க. லொக்கேஷன் கேட்டு ஒன்று நேராக வந்தாங்க. நேராக வந்து பார்த்துட்டு நம்ம வேறு ஒருத்தர் கயிறு முடிஞ்சு வச்சுருந்தோம். அதை பார்த்துட்டு எனக்கு இது வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் கொடுத்துட்டு போயிருந்தாங்க. 2 நாளுங்க பின்னி கொடுக்குறக்கு. எல்லாமே குழச்சிக்கெல்லாம் பாருங்கள், முழு தோல் வச்சு பின்னியிருக்கோம். இந்த மாதிரிலாம் யாரும் பின்னி தர மாட்டாங்க. கிளியராக பண்ணியிருக்குங்க. இதில் நிறைய நண்பர்கள் எப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த தோல் வெள்ளை கலரில் வாங்கிக்கிறாங்க, வெள்ளையாக வாங்குறாங்க. அந்த தோல் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த கெமிக்கல் போடுறது முடியெல்லாம் விழுந்திருக்கும். அது பார்க்குறதுக்கு நல்லா இருக்குன்னு வாங்குவாங்க, தப்பு இல்லைங்க. அது என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா, அந்த மருந்து போடுறதுனால உங்களுக்கு சீக்கிரம் வெட்டையாயிருங்க. தோல் சீக்கிரம் வெட்டையாயிரும், கட்டாயிருங்க. இந்த ஒவ்வொரு கண்ணியாக பார்த்தீங்கன்னா கட்டாயிட்டே வரும். ஸோ அது மட்டும் கொஞ்சம் பார்த்து வாங்கிக்கிங்க. 4 செட்டுங்க இன்றைக்கி நம்ம கொரியர் பண்ண போகிறோம். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் தரோம். நேராக வர முடியாத நண்பர்கள் உங்களோட அளத்தி மட்டும் கொடுத்தீங்கன்னா போதும். நம்மளுக்கு டேப்பில் வந்து எத்தனை இன்ச்சுன்னு சொன்னீங்கன்னா நம்ம பின்னி கொடுத்துடலாம். தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.